அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொளி எது பற்றினா, டிவியில் சீரியலுங்கிற பேரில் நம்முடைய கலாச்சாரத்தை கண்ணா பின்னான்னு கெடுத்துக்கிட்டு இருக்க விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மொத்தம் டிவி சீரியல், எல்லா டிவி சீரியலுமே ஒரு இதே போல் தொடர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அதில் முதலாக பார்த்தா மிகப்பெரிய அளவில் நம்ம சமுதாயத்தையும் மத அடையாளங்களையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுல முதல் நிலையில் இருக்கிறது இந்த சன் TV. இந்த சன் டிவியை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சன் டிவியில் கடந்த ஆண்டு சிறந்த வில்லன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் பட்டியல்படுத்தப்பட்ட 5 பேரில் இப்போ இந்த 3 நபர்கள் இந்த சன் டிவியில் உள்ள முக்கியமான நிகழ்ச்சியில் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா குணசேகரன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கிற மாரிமுத்தாகட்டும், அவர் தற்போது இறந்து விட்டார். அதற்கு பிற்பாடு நடிக்கக்கூடிய வேல ராமமூர்த்தி ஆகட்டும், இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பட்டை அடிச்சுட்டு சாமிக்கு முன்னால் நின்னு கும்பிட்டுட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லா இயக்கியத்தனமும் பண்ணுவாங்க. அதுலேயும் இப்போ வேலராமமூர்த்திக்கு காவி உடையை கொடுத்து அவரை வந்து காவி உடை கட்டினவங்களாம் கெட்டவங்க போல் சித்தரிக்கிறது மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியது. அதே மாதிரி அந்த நாடகத்தில் விசாலாட்சியாக வரக்கூடிய சத்யபிரியாவை பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் பட்டை அடிச்சுட்டு மிகப்பெரிய ஒரு குடும்ப இஸ்திரி மாதிரி இருந்தது, எல்லாரையும் கொடுமைப்படுத்துகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் அதில் உள்ள மற்ற எல்லா கேரக்டர் நல்லவங்களை பார்த்திங்கன்னா எந்த விதமான மத அடையாளங்களும் இருக்காது. ஆனால் அவங்களுக்குள்ள நிறையா கருத்து மோதல்கள் இருந்தாலும் சமுதாய சீர்கேடுகளை மிக அதிக அளவில் இந்த நாடகங்கள் காமிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இங்கே பதிவு பண்ணுறோம். அதே போல் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கயல் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் தர்மலிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கிறார் முத்துராமன். இவர் நிறையா படத்தில் என்ன நடிச்சிருக்காரு, குறிப்பாக நம்ம அந்த பிச்சைக்காரன் ரோலெல்லாம் நடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் தான். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவங்களை இந்த நடிகர்களை பற்றி நாம் குறை எதுவும் சொல்லவில்லை. அந்த எபிசோடை தயாரிக்கிற தயாரிப்பாளரும் அந்த எபிசோட்டுக்கு டைரக்ட் பண்ணுறவங்களும் அதை ஒளிபரப்புற சன் டிவின்னு தான் இதுக்கு முக்கியமாக நாம் இங்கே குறிப்பிட வேண்டும். ஒரு மத அடையாளங்களை அதாவது குறைபடுத்தி காமிச்சு உறவுகளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை காமிக்கிறாங்க. ஒரு பெரியப்பார்னா நிறைய எல்லாத்துலேயும் கடைசி வரைக்கும் அவர் வந்து ஒரு குடும்பத்தை காலி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணுவார் அப்படின்னு ஒரு குடும்ப உறவுகளை கொச்சைப்படுத்துகிற மாதிரி காமிக்கிறாங்க. அதே போல் அந்த இனியா தொடரில் நல்லா சிவம் ஆகட்டும், நல்லா சிவமாக நடிக்கிற ராஜா ஆகட்டும், அவர் வந்து ஒரு போலீஸ்காரராக இருந்து ரிட்டையர் ஆனவர். இது போல் நிறையா விஷயம் இது மாதிரி சொல்ல போனோம்னா நிறையா இதுக்காகவே நம்ம நாடகம் பார்த்தோம்னா நமக்கே தலையை சுற்றுது. அதாவது என்னென்னா இந்த நிகழ்வுகள் எல்லாமே, இந்த நிகழ்ச்சி எல்லாமே நம்ம சமுதாயத்தை சீர்கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் முக்கியமாக உள்ளது ஒரு பட்டிமன்றம் வச்சோம்னா சமுதாயத்தை சீர்கெடுக்கும் டிவி சீரியல்களை யார் முதலிடம்னா முதலிடம் நிச்சயமாக சன் டிவிக்கு தான் கொடுக்கலாம். அதனால் பெரும்பான்மை மக்கள் தயவுசெய்து இந்த சன் டிவியில் உள்ள சீரியலை தவிர்த்திங்கன்னாவே நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே போல் மற்ற சீரியலை பற்றியும் தொடர்ந்து நம்ம பேசுவோம். இது மாதிரி உங்கள் இந்த இந்த நான் சொல்கிற கருத்துக்களில் உங்களுக்கு முரண்பட்ட கருத்து இருந்தால் இந்த கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த பாசிட்டிவ் கருத்து இருந்தாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய அந்த கருத்துக்களை உடன்பட்டிருந்தால் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.